வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். வரக்கூடிய 31/12/2023 தேய்பிறை பஞ்சமி மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கு. நம்ம எப்பவும் போல வாடிக்கையா வைக்கக்கூடிய வேண்டுதல் கடிதத்திற்கான 2 தினங்கள் கொஞ்சம் வீடியோ லேட்டா வரும்னு நினைக்கிறேன். அதாவது இந்த நாளை பற்றிய சிறப்புகளை வந்து நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள், வாராகிக்கே மிக உரிய ஒரு நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. தீராத கஷ்டங்களையும் தீராத பிரச்சனைகளையும் நம்மளுடைய அத்தனை பிரச்சனைகளையும் ஒரு தாயாக நம்ம போய் ஒப்படைக்கிறோம் அப்படின்னு சொன்னா முதன்மையா வாராகியினுடைய பாதத்துலதான் அந்த பிரச்சனைகள் சமர்ப்பணமாகுது. அந்த வகையில இந்த வருடத்தினுடைய ஒரு முதல் பஞ்சமி, இறுதி பஞ்சமினோ கடைசி பஞ்சமினோ சொல்லக்கூடாது, இது வந்து இந்த வருடத்தினுடைய முதல் தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி நாளை வந்து தயவு செஞ்சு யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களால முடிந்த வரைக்கும் வாராகியினுடைய ஆலயத்துக்கு செல்லுங்க. எங்க இருந்தாலும் சரி, எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு அருகில வந்து வாராகி அம்மனினுடைய ஆலயம் இருந்தா மறக்காமல் ஆலயத்திற்கு சென்று அம்பாளினுடைய, ஏன்னா ஒரு நாள் முன்னவோ ஒரு நாள் பின்னவோ கிடையவே கிடையாது. கரெக்டா அந்த வருடத்தினுடைய இறுதி நாள்ல வந்து அந்த பஞ்சமி நாள் வருது. இந்த 2023ல நம்ம என்னெல்லாம் கஷ்டங்கள் அனுபவித்திருந்தாலுமே அன்றைய தினத்தோடு அத்தனையும் மறைந்து வரக்கூடிய அந்த புது வருடத்திலிருந்து நமக்கு அத்தனையுமே மிக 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 நன்மைகளை வந்து அம்மாள் அள்ளி கொடுக்கணும். நமக்கு அம்மாவினுடைய அன்பையும் அருளையும் வந்து நம்ம பெறக்கூடிய ஒரு தினமாக அன்றைய தினம் ரொம்ப சிறப்பா வாச்சிருக்கு. அன்றைய தினத்துல புத்தாண்டை வந்து நம்ம குடும்பத்துல இருக்க பிள்ளைங்களோட நம்ம எல்லாருமே கொண்டாடுவோம். ஆனால் அன்றைய தினத்துல வாராகியோட கொண்டாடி பாருங்க. அம்பாளுக்கு உரிய ஏதோ ஒண்ணு, நம்மளுக்கு அம்மாவுக்கு பிடிச்ச ஏதோ ஒண்ணு சின்னதா, நம்ம பெருசா இல்லைன்னா கூட முடிஞ்ச வரைக்கும் பாலாபிஷேகத்துல கலந்துக்கங்க, இல்ல பட்டெடுத்து சாத்துங்க, இல்ல அரளிப்பூ மாலை சாத்துங்க, இல்ல தேங்காயில விளக்கேத்தி வழிபாடு பண்ணுங்க. இல்லம்மா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது ஒரு கிழங்காவது கிடைக்கும், அதையாவது எடுத்துட்டு போய் அம்மாவை பாருங்க. இல்ல அதுவுமே இல்லைன்னாலும் நீங்கள் சும்மாவாவது போய் அன்றைய தினத்துல அம்பாளினுடைய அந்த முகத்தை பார்த்து அந்த கருணையை பெறுவதற்கு கொஞ்சம் முயற்சி எடுங்க. இது வந்து அம்மா கிட்ட தானா அன்னைக்கு நாள் போகணும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா அம்மாவுக்கு உரிய நாள் அன்றைக்கு வந்து கிடைச்சிருக்கு பாத்தீங்களா. அந்த 31, அந்த 31ஆம் தேதி தேய்பிறை பஞ்சமி, அதுவும் அம்மாவுக்கு உரிய பிடித்தமான அந்த ஞாயிற்றுக்கிழமையில துன்பங்களை தீர்ப்பதற்காகவே, இன்றோடு நம்மை பிடித்திருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களை மாறுவதற்காகவே அந்த ஞாயிற்றுக்கிழமையில் வந்து அந்த வருஷத்தினுடைய எண்டு வருது பாருங்க. அதுதான் அம்மா, அதுதான் அம்மா நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு. இதோடு எல்லாம் மறைந்து வரக்கூடிய இந்த புத்தாண்டிலிருந்து நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணி புதுவிதமாக இன்றைக்கு தான் பிறந்த ஒரு ஆன்மாவாக நமக்கு அத்தனை நலன்களையுமே எல்லாம் வல்ல ஆதிசக்தி, சேனாதிபதி, நீதி தேவதை இந்த நீதி தேவதையினுடைய கருணையை பெறுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய மார்கழி 15ஆம் தேதி வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையில் தேய்பிறை பஞ்சமி. இந்த நாளை தயவு செஞ்சு யாரும் தவற விட்டுடாதீங்க. அப்ப சில பேர் கேட்பீங்க, ஏமா மத்த கோயில்களுக்கெல்லாம் போக வேண்டாமா, வாராகி ஆலயத்துக்கு தான் போகணுமான்னு. அதுக்கு தான் நான் விளக்கம் கொடுத்தேன். ஏன்னா வாராகிக்கு உரிய அந்த தேய்பிறை பஞ்சமியில அந்த வருடம் முடியுது. நான் அதனாலதான் சொன்னேன் மத்த கோவிலுக்கு போவேணாமா அப்படின்னு நான் சொல்ல வரல. அன்றைய தினத்துல அம்பாளுக்கு உரிய அந்த சிறப்பான நாளில நம்மளுடைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்து புதுவிதமான அருள்களை பெறுவதற்கான நாளாக அமைஞ்சிருக்கு. அதனால இந்த நாளை யாரும் தவற விட்டு விடாதீர்கள். வாராகியினுடைய அருளை பெறுவதற்கும் அன்பை பெறுவதற்கும் அன்றைய நாள் மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள். அதனால தெரிந்தும் தெரியாமலும் கூட அந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. அதே போல நாங்க கோவில் இல்லம்மா பக்கத்துல அப்படின்னு சொல்றவங்க வீட்டுல இருக்கக்கூடிய வாராகிக்கு எப்படியாவது தேய்பிறை பஞ்சமி என்று அவங்களுக்கு உரிய பூஜைகளை செய்து அவங்களுக்கு உரிய நைவேத்தியங்களை வைத்து விளக்கேற்றி வீட்டுல கூட வழிபாடு பண்ணுங்க. அம்மாவுக்கு புத்தாடை அணிவித்து அம்மாவுக்கு ஒரு அழகா ஒரு இனிப்பான ஒரு பாயாசம் ரெடி பண்ணி அம்மாவுக்கு பிடித்த ஒரு உளுந்து வடை, கருப்பு உளுந்து சேர்த்த அந்த மிளகு வடை, இப்படி அம்மாவுக்கு பிடித்தமான ஏதோ ஒன்றை படைத்து அன்றைய தினத்தில் அம்மாவினுடைய அருளாசியை பெறுங்க. நம்மளுடைய வேண்டுதல் கடிதம் இன்றைக்கும் நாளைக்கும் நீங்க தொடர்ந்து வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த வருடத்தினுடைய முதல் நாளான இந்த தேய்பிறை பஞ்சமி அன்று உங்களுடைய கடிதங்கள் அம்மாவினுடைய பாத சமர்ப்பணம் செய்யப்படும். அதே போல இன்னொரு விஷயம் கூட நான் சொல்லிக்கிறேன். அம்மாவிற்கு மஞ்சள் அரைத்து பூச விரும்புறவங்க, அதே போல நீதி தேவதையிடம் நீதி கேட்க வரக்கூடியவர்கள், மிளகை அரைத்து தண்டினி பூச விருப்பப்படுறவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய 31ஆம் தேதி மார்கழி 15ஆம் தேதி வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்று நமது நாகபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஆனந்த வராகிக்கும் தண்டினி வராகிக்கும் என்ன பரிகாரம் நீங்க செய்ய விரும்பினாலுமே அன்றைய தினத்துல கோவில் திறந்திருக்கும். தாராளமாக வந்து உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அதே போல நாகலட்சுமி வாராகி அம்மனுக்கும் சிறப்பு பூஜை வழிபாடுகள் செய்து அன்றைய தினத்தில் அம்மாவினுடைய அருளை பெறுவதற்கும் அத்தனை பேரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். எல்லாரும் வாங்க, அம்மாவினுடைய அருளை பெறுங்க. எல்லாருக்குமே அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். முன்னக்கூடியே அம்மா சொல்றேன், எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். புத்தாண்டு தொடங்குவதற்கு முதல் நாளே நம்ம வந்து பேச போறோம். தேய்பிறை பஞ்சமி என்று வரக்கூடிய சாயந்தரம் 5 மணிக்கு எப்பவும் போல நேரலையில அம்மா உங்களோட பேச போறேன். இந்த 2023 என்ற அந்த ஒரு வருடத்தை நம்ம நீக்கிவிட்டு 2024 அந்த ஒரு அற்புதமான ஒரு வருடத்தை வரவேற்று நம்ம நேரலையில நம்ம எப்பவும் போல நம்ம பேசிக்க போறோம். அன்றைக்கு சிறப்பான ஒரு பதிவாக அது இருக்கும்னு நம்புறேன். வேண்டுதல் கடிதம் எழுதுறவங்க தொடர்ந்து எழுதுங்க, முறைப்படி எழுதுங்க. வீடியோ பார்க்காதவங்களோ இல்ல புதுசா வர்றவங்களோ வீடியோ பார்த்துட்டு நீங்க வேண்டுதல் வைங்க. ஏன்னா வீடியோ யாருமே பாக்குறது கிடையாது. யாராவது ஷேர் பண்ணாங்கன்னா டக்குன்னு அதை மட்டுமே காதுல வாங்கி நீங்க பண்ண வேண்டாம். வீடியோக்களை பார்த்துட்டு பண்ணுங்க, அப்பதான் புரியும்.
உங்களுடைய குறைகள் கோவில் நம்பருக்கு செலுத்தக்கூடிய 11 ரூபாய் காணிக்கை உங்களுடைய குறைகளை வந்து ரொம்ப எளிமையாக எழுதி அனுப்பும்படி கேட்டுக்கிறேன். அதுல வந்து உங்களுடைய பெயரும் ஊரும் கண்டிப்பாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த ஒரு பதிவை உங்க எல்லாருக்கிட்டையும் பகிர்ந்துகிட்டதுல. எத்தனை துன்பங்கள் இருந்தாலும் அத்தனை துன்பங்களும் வாசலோடு மறைந்து இன்பங்கள் சூழ்ந்து இன்பங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.